இந்த உலகத்தில் உள்ள விலங்குகள்ல உருவத்துல மூணாவது மிகப்பெரிய உயிரினம்னா அது நீர் யானைகள் தான். நீர் யானைன்னு பேர் வச்சிருந்தாலும் இதுங்களால தண்ணிக்கடியில வெறும் 6 நிமிடங்கள் தான் மூழ்கி இருக்க முடியும். அப்புறம் எதுக்காக இதுங்களுக்கு நீர் யானைன்னு பேர் வந்துச்சு? அது மட்டும் இல்லாம இதுங்களுக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா இறந்து போற அளவுக்கு ஆக்ரோஷமா இதுங்களுக்குள்ள தாக்கிக்கும். அவ்வளோ ஆபத்தான விலங்கா நீர் யானை. யானைகளை போலவே கூட்டமா நீர் யானைகள் நீர்நிலைகள்ல வாழும். கிட்டத்தட்ட அந்த கூட்டம் 40 யானைகளை சேர்ந்த ஒரு கூட்டமா இருக்கும். இன்னைக்கு நாம நீர் யானைகளை பத்தி பல ஆச்சரியமான தகவல்களை தான் பார்க்க போறோம். வாங்க என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மூணாவது உயிரினம் தான் நீர் யானைகள். இதோட எடை சுமார் 1600 கிலோ வரைக்குமே இருக்கும். 1.5 மீட்டர் நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. ஆண் நீர் யானையுடைய அதிகபட்ச உயரமே 1.6 மீட்டர் வரைக்கும் தான் வளரும். அதுவே பெண் நீர் யானைனா 1.4 மீட்டர் வரைக்கும் வளரும். உருவத்துக்கு ஏற்ற உயரம் இல்லைன்ற மாதிரி தான் இதோட தோற்றமும் உருளையா உருண்ட வடிவத்துல இருக்கும். உருவளவுல பெருசா இருந்தாலும் மணிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்துல நீர் யானைகள் ஓடும். நீர் யானைகளுடைய பூர்வீகம் ஆப்பிரிக்கா வனப்பகுதி தான். நீர் யானைகள் ஒரு பாலூட்டி வகையை சார்ந்த உயிரினம். கூட்டமா வாழக்கூடிய இயல்பை கொண்டது. முன்னாடி சொன்ன மாதிரி 40 நீர் யானைகள் கூட்டமா ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துல வாழும். 40ல இருந்து 50 வருஷம் வரைக்குமே இந்த நீர் யானைகளுடைய ஆயுட்காலம்ன்றது இருக்கும். ஆண் நீர் யானைகளை விட பெண் நீர் யானைகள் உருவத்துல சின்னதாக தான் இருக்கும். நீர் யானைகள் நிலங்கள்லேயும் வாழும். ஆனா தன்னோட அதிகமான நேரங்கள்ல தண்ணில தான் வாழும். நீர் யானைகள் தண்ணில மூழ்கி இருந்த மாதிரியே தன்னோட கண்ணையும் காதையும் மட்டும் தண்ணிக்கு மேல வச்சுக்கும். இதனால தண்ணிக்கு வெளியே வர ஆபத்தையும் தெரிஞ்சிக்க முடியும். 6 நிமிடம் வரைக்கும் தான் ஒரு நீர் யானையால தண்ணிக்குள்ள தாக்கு பிடிக்க முடியும். நீர் யானைகளுக்கு வியர்வை சுரப்பின்றதே கிடையாது. தண்ணிக்குள்ளாரியே இருக்கிறதுனால உடல் வெப்பமும் அதிகமா இருக்காது. நீர் யானைகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, எப்பவும் வழுவழுப்பான ஒரு தோற்றத்திலேயே இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா அதோட வயிற்று அடிப்பகுதியில பசை மாதிரியான ஒரு திரவம்ன்றது சுரக்கும். இதனால அதோட தோல் பகுதி வறண்டு போகாம வழுவழுப்பாவே வச்சிக்கும். நீர் யானைகளோட சண்டை ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். ஒரு நீர் யானை தன்னோட வாயை அகலமா திறந்து காட்டுனா சண்டைக்கு நான் தயார்னு அர்த்தம். அதுவே எதிரி நீர் யானை தலை குனிஞ்சி அடிபணிஞ்சா சண்டை வேணான்னு அர்த்தம். ரெண்டு நீர் யானையுமே வாயை அகலமா வச்சு திறந்து காட்டுனா அங்க ஒரு பெரிய சண்டையே நடக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த சண்டையில தன்னோட பற்களால தான் தாக்கிக்கும். தலை கால்னு பாரபட்சம் பார்க்காம கடிச்சு சண்டை போடும். இந்த சண்டையில நீர் யானைகளுடைய உயிர் போகும். அப்படி இல்லைன்னா பெரிய காயங்களோட அந்த சண்டை ஒரு முடிவுக்கு வரும்.
நீர் யானைகளுக்கு அதோட வாழ்நாள் முழுவதுமே அதோட பல்லுன்றது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட யானைகளுடைய தந்த மாதிரி தான் நீர் யானைகளுக்கும் அதோட பல்லுன்றது மிகப்பெரிய பலம். அந்த பல் எந்த அளவுக்கு வளருதோ அதே அளவுக்கு தினம் தினம் தேய்மானம் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு உணவுகளை பார்த்தீங்கன்னா நீர் யானைகள் எடுத்துக்கும். ஒரு நாளைக்கு 60 கிலோ வரைக்குமே நீர் யானைகள் சாப்பிடும். நீர் யானைகளுக்கும் உதடு பகுதின்றது இருக்குது. அது சுமார் பார்த்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர் நீளம் வரைக்குமே வளரும். நீர் யானைகள் எப்பவும் வட்ட வடிவில் தான் இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா நீர் யானை குட்டிகள் எப்பவும் நடுவில் அதை சுற்றி பெண் நீர் யானைகள், அதை சுற்றி பாதுகாக்கிற விதமாக ஆண் நீர் யானைகள் இருக்கும். நீர் யானைகள் எப்பவும் தண்ணிக்குள்ளார தான் குட்டி போடும். அந்த குட்டி தண்ணிக்குள்ள தாக்கு பிடிக்க முடியாம மேலே வரும். அதனால தான் பிறந்ததுமே நீந்தவும் செய்யுது. ஒரு நீர் யானை குட்டின்றது 4ல இருந்து 6 வாரம் வரைக்குமே தாய்ப்பால் மட்டும்தான் குடிக்கும். அதுக்கப்புறம் தான் இலை தழை புற்கள்னு சாப்பிட தொடங்கும். இதே மாதிரி உங்களுக்கு நீர் யானைகளை பற்றி தெரிஞ்ச விஷயங்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி மேலும் பல உயிரின வீடியோக்களுக்கு நம்ம தேநீர் உரையாடலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.